லேசாக வா- ஒரு வாமிட் எடுத்தோன்னா லைட்டாக பிளட் வரும். நீ எல்லாம் வீட்டில் இருக்க வேண்டியது, நீ எல்லாம் இதே ஸ்கூலுக்கு வரேன்னு இதுக்கு முன்னாடியே அவனை கேவலப்படுத்திட்டாங்க.
ஸ்கூலுக்கு வந்தா எல்லாருக்கும் பரவிடும், நீ ஏன் ஸ்கூலுக்கு வர? வீட்டில் இருக்க வேண்டியதானே?
பரவிடும் அப்படின்ட்டாங்க. ஏன்னா கொரோனாவை பரவுறதுக்கு நாங்கள் அவனுக்கு ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம். அவ்வளோ பேசிக்காக பிளட்டில் ஒரு கம்ப்ளைண்ட்னால லேசாக இந்த அப்படின்னா லேசாக பிளட் மாதிரி வரும், எச்சி ரத்தம் மாதிரி வரும், மூக்குலேருந்து கொஞ்சம் ரத்தம் வரும்.
வாயிலேருந்து எச்சி மாதிரி வாயில ரத்தம் வரும், மூக்குலேருந்து வரும்.
அதுக்கு எல்லா ஹாஸ்பிட்டலையும் ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு, ஒன்றுமே கம்ப்ளைண்ட் இல்லைன்ட்டாங்க. இது எதனால வருதுன்னு மட்டும் பாருங்கம்மா. அதே இப்போ அதுவும் க- கடைசியில் அரெஸ்ட் ஆயிடுச்சு. Royal hospital, Meenakshi mission, Krishna hospital எல்லாம் பார்த்து ஆ எல்லாமே இருக்கு, ஃபைல் இருக்கு, எல்லாமே பார்த்து கடைசியில் ரோஸ்மேரி ரோஸ்மேரி ஒரு டாக்டர்கிட்ட காமிச்சோன்னா அவங்க ஓரலாக அட்வைஸ் பண்ணாங்க.
இருக்கு.
அதுக்கப்புறம் நல்லா க்ளியர் ஆனாங்க. க்ளியர் ஆனால் தான் கொண்டு வந்து ஸ்கூலில் வரும். இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு நாள் வருவான், இல்லை ரெண்டு நாள் வருவான், திரும்ப வர மாட்டான். இவங்க இந்த இவங்க கிளாஸில் இன்சல்ட் பண்ண பார்த்து அவனுக்கே வர பிடிக்காது, வீட்டில் எப்படி வரும். ஆனால் டெய்லி எல்லாம் ஓயாமல் இருக்க மாட்டாங்க. எப்போது ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அந்த மாதிரி தான் லைட்டாக வரும்.
ஃபுல் செக்அப் பண்ணியாச்சு சார். ப்ராப்ளம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
எல்லா டாக்டரையும் பார்த்தாச்சு.